மைடியர் பேசனேட்டிங் ஐ ஆம் கோயிங் டு சி த புல் த கோையிலே ஆரம்பிச்சிட்டீங்களா ஆல்ரெடி ஐ டோல் யூ இன் இங்கிலீஷ் நோம் டெலிங் இன் தமிழக நான் வயலுக்கு போறேன்

நாங்க ஏற வரல உன்னை இறக்க வந்திருக்கிறோம் இறங்குறா மரியாதை இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்க ஏண்டா கிளாஸுக்கு வரல சார் விஷயம் தெரியாதா நேற்று கிரிக்கெட் மேட்ச் சார் நம்ம துளசி பட்டிக்கு சிலந்தி பட்டிக்கு கடுமையான போட்டி நம்ம துளசி பட்டிட்ட சிலந்தி பட்டி அவுட் ஆமா பெரிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இவர் ஆற போயிட்டார் சார் என்ன பத்தி ஆயிரம் கட்ட வார்த்தை பேசுங்க உங்களுக்கு புத்தி இல்ல மன்னிச்சு ஆனா கிரிக்கெட்டை பத்தி கேவலமா பேசுறீங்க நானே உங்க மேல வந்து பேச வேண்டியிருக்கோம் ஜாக்கிரதா என்னடா

நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் எட்டாம் கிளாஸ்ல பதினெட்டு வருஷமா படிச்சுட்டு இருக்க ஒரு நாளாவது ஒழுங்காக வந்திருக்கிறாண்டா என்ன என்ன சார் பண்ண சொன்னீங்க நான் வரம்பு ஆமா காதல என்ன நிக்குது பேனா சார் பேனா வைக்கிற இடமா அது இல்ல சார் வர்ற வழில அவசரத்துல பேனாவை நோட்டி நோட்டு எங்க என்னதானே கேட்டேன் அதுக்குள்ள ஏன் அருவாலை உருவற நோட்டு தான் சார் நோட்டு தானே மூதேவி நோட்ட கையில வைப்பாங்க பையில வைப்பாங்க

ஒழுங்கா படம் வர தெரியாது இதயத்துல என்னத்தை வரைஞ்ச இதை இப்படியே விட்டோம்னா விளையாட்டு விபரீதம் ஆயிடும் இதுக்கு உடனடியாக ஒரு முடிவு கட்டுற உண்டு

என்ன காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியே என்ன விஷயம் அது அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா அறிவு அறிவு நம்ம ஹெஸ் ஏன்டா நடந்தே போறாரு நடந்தே வர்றாரு ஒரு சைக்கிள் வாங்கப்படாதான்னு கேட்டாங்க அதுக்கு நீ என்ன சொன்ன அவருக்கு வாங்க தெரியும் ஆனா ஓட்டத்தான் தெரியாதுன்னு சொன்னேன் அதுக்கு ஒரே சிரிப்பு என்ன சிரிப்பு ஓட்ட தெரியாதவே ஒரு ஆம்பளையான்னு கேட்டு சிரித்தாங்க அப்படியா சொன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறேன் சார் இருந்தாலும் மூணு வருஷங்கிறது அதிகம் சார் இன்னும் மூணு நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கல நான் உங்களுக்கு மாணவனும் இல்ல நீங்க எனக்கு வாத்தியாரம் இல்ல சார் அங்க உட்காந்தா இது சௌரியமா இருக்குதுப்பா மேல உட்காந்து சார் நல்லா இது ஹைட்டா இருக்குது உட்காருங்க சார் மேல உட்காந்து சார் உட்காந்துங்களா இப்ப படலை வைங்க சார்

அப்புறம் வாப்பா போடா போட அடுத்தது கண்டிக்கிறதுலாம் ஜகதம் இதெல்லாம் என்னவே போடாது இப்ப நான் பெருசா எடுத்துக்கல ஆமா இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும் வகுப்பறை ஏதாவது வச்சுக்கிட்ட பகுந்து என்ன இவன் அந்த பக்கம் பார்க்கறான் இந்த பக்கம் பார்க்கறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

அப்பறம் உட்காரணும் யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திரிச்சு பதில் சொல்லணும் சரியா சரி சார் இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன் வணக்கம் வணக்கம் இவர்தான் மாஸ்டர் மிஸ்டர் பேர் நாற்பத்தஞ்சு பேர் எ ஒரு கருப்பா சொன்ன அறிவழகன் கேக்குற கேள்விகளுக்கு தெரியும் நட்சத்திரம் தெரியுமா கண் தெரியுமா தெரியாது ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா சத்தியமா தெரியாது எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும் அறிவுள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க உண்மையிலேயே நீ அறிவுக்கு என்னப்பா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க

அது கேன்சர் இல்லை ட்ரான்ஸ்பர் ட்ரான்ஸ்பர்னா ஊரு விட்டு ஐயோ இது விட ரொம்ப நான் இப்ப தற்காலிகமா தான் போறேன் சீக்கிரமா திரும்பி மனசை விட்டு சொல்றேன் டீச்சர் மனசுக்குள்ள கட்டி வச்சிருந்த மண் உங்க அழகான காலால எட்டி போறீங்களா டீச்சர் இது உங்களுக்கே நியாயமா இருக்கு

உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் இது சத்தியம் புரியா சொல்றேன் டீச்சர்